Welcome to T S A studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா? பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காணும் பொங்கல் மட்டுமல்ல, எண்ணி எண்ணி மகிழ வேண்டிய ஒரு நாள். ஆம், நம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களது நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா. நூற்றி ஏழாவது பிறந்த நாளை மக்கள் எவ்வளவு உற்சாகமாக கொண்டாடுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏன் ஏன் கொண்டாடுகிறார்கள்? ஒரு தனி மனிதனுக்கு என்ன இந்த ஒரு புகழ்? மனிதாபிமானம். அவரிடம் இருந்த மனிதாபிமானம் மட்டுமே இத்தனை காலம் நினைப்பதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. ஏனெனில் அவர் தனது இளம் வயதிலே பசி பட்னி என்று ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வலிகளையும் அந்த உணர்வுகளையும் முழுமையாக உள்வாங்கி அதை மறக்காமல் வைத்திருந்து அவர் உயிர் வாழும் காலம் வரை அவரை சந்திக்க வரும் எவரையும் சாப்பிடாமல் அனுப்பியதில்லை. சாப்பிட்டு விட்டுத்தான் அவருடன் பேசவே முடியும். இது அந்த ராமாவரம் தோட்டம் மற்றும் தலைமைச் செயலகம் அவர் முதல்வராக இருந்த காலத்தில் மற்றும் ஷூட்டிங் ஸ்பாட் எங்கு வேண்டுமானாலும் பொருந்தும். இதுதான் சட்டம். யாராக இருந்தாலும் சரி, அவரை சந்திக்க தகுதி உள்ளவர்கள் தான் வர முடியும். வந்தவர்கள் உணவருந்தாமல் செல்ல முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மனிதரை இன்றைக்கி நாம் கொஞ்சம் நினச்சி பார்ப்போம். மக்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு நீங்களே பாருங்களேன். நான் கூட வரேன், சரிதானே? வாங்க போகலாம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீரகேரளம் பகுதி. வீரகேரளம் பகுதியில் அந்த அமைப்பாளர்கள் இது போன்ற ஒரு ஏற்பாட்டை செய்துள்ளார்கள். பார்க்க பரவசமாக இருக்கிறது, கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் சிரிப்பு பாருங்கள். முத்துப்போல் பற்கள், சந்தேகமில்லாத சிரிப்பு, வஞ்சகமில்லாத வாழ்க்கை. ஆஹா, என்ன ஒரு அழகு! எத்தனை முறை பார்த்தாலும் அலுக்காது. இந்த வீடியோ முழுவதுமே எம்ஜிஆர் அவர்களைத்தான் பார்க்க போகிறோம். ஆனால் நிச்சயமாக நமக்கு கொஞ்சம் கூட அலுப்பு ஏற்படாது. இதுதான் வீரகேரளத்தில் நான் கண்ட காட்சி. கோவை நகரம் முழுவதும் உள்ளது, அனைத்திற்கும் செல்ல முடியவில்லை. ஒரு மூன்று நான்கு இடங்கள் மட்டும் நான் கவர் செய்துள்ளேன். வாருங்கள் போகலாம். இதை பாருங்கள், பால் வடியும் முகம். இதை வஞ்சக முகம் என்று யாரேனும் சொல்ல முடியுமா? இதோ வீரமும் உண்டு, போருக்கு தயார். இந்த ஏரியா பாப்பநாயக்கன் புதூர், பிஎன் புதூர் என்று சொல்லப்படும் இடம். மருதமலை செல்லும் வழியிலே இருக்கிறது. அக்ரி காலேஜை தாண்டினவுடன் இந்த இடத்தை நீங்கள் பார்க்கலாம். இவர்களும் மிக நன்றாக ஒரு ஏற்பாடு செய்து அருமையாக செய்துள்ளார்கள். அந்த இடத்திலும் நாம் அதை கவர் செய்தோம். பாருங்கள், எவ்வளவு வேலைப்பாடுகள்.
நிறைய பேர் நிறைய பாடுபட்டு தொடர்ந்து முயற்சி செய்து இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இவர்கள் இந்த ஜோடனைக்கு பின்னாலே ஒரு அலுவலகம் இருக்கிறது. அது இப்பொழுது தெரியாது. அங்கு என்ன நடக்கிறது தெரியுங்களா உங்களுக்கு? எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் கொள்கைப்படி மதிய உணவுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது கொஞ்சம் நேரமாகும் என்பதால் எனக்கு அவசரமாக வரவேண்டி உள்ளதால் வந்துவிட்டேன். ஆனால் ஒரு திவ்யமான மதிய உணவு அங்கே பின்னாலே தயாராகி கொண்டிருக்கிறது. பாத்திர பண்டங்கள் வந்து இறங்கிவிட்டன. பொறுப்பாளர்கள் அதை கவனித்து செய்து கொண்டிருக்கின்றனர். இங்கே பாருங்கள், அந்த புகைப்படம் எடுப்பதில் எத்தனை ஆர்வம். இன்னொரு நண்பரையும் கூப்பிடுகிறார் பாருங்கள். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என்ன ஒரு ஆர்வம் பாருங்கள். இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, எல்லா வயசுக்காரங்களும் இதில் கலந்துக்கிறாங்க. அது ஒரு அழகு. இங்கே பாருங்கள், மன்னர் வேடத்திலும் அமைதியான தோற்றம். அதே போல் ஒரு கோட்டு சூட்டு போட்டிருந்தாலும் அதற்கேற்ற கண்ணியமான பாவம். எந்த வேடமானாலும் இவருக்கு கண்டிப்பாக பொருந்தியே தீரும். அப்படி ஒரு ராசிக்காரர், அப்படி ஒரு யோகக்காரர், அப்படி ஒரு நல்ல மனிதர். எத்தனை முறை ஃபோட்டோ எடுத்தாலும் அதே எம்ஜிஆர் தான் இருக்கப் போகிறார், நாம் நாமகத்தான் இருக்கப் போகிறோம். இருந்தாலும் அவர்களது ஆர்வம் பாருங்கள், மிக மிக அருமை, மிக மிக அருமை, குறை சொல்ல முடியாத அருமை. அந்த அளவுக்கு மக்கள் நெஞ்சிலே பதிந்து போன ஒரு பிம்பம் எம்ஜிஆர் என்ற அந்த மூன்றெழுத்து. இதை பாருங்கள், போர் வீரர் எப்படி நிற்கிறார் என்று. அதே நேரம் பாருங்கள், கருணையோடு ஒரு பார்வை, அழகான பார்வை. இங்கு பாருங்கள், அந்த பெரியவர் எவ்வளவு ஆர்வமாக வந்து புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார் என்று பாருங்கள். அவர்களும் எடுத்தார்கள், நான் எடுப்பதற்கும் அனுமதித்தார்கள். அந்த தோளிலே துண்டு போட்டிருப்பவர் தான் நண்பர் வடிவேலு. அவரிடம்தான் நம்பர் வாங்கி வந்தேன். அதன் மூலம்தான் இப்பொழுது நீங்கள் அந்த காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். நன்றி வடிவேலு அவர்களே. இதோ ஒரு அழகான போஸ், மீண்டும் ஒரு போர் வீரர். அடுத்து நாம் செல்ல இருக்கும் இடம் உக்கடம். இங்கும் பாருங்கள், அவர்கள் அழகான அந்த சிரித்த முகத்துடன் கூடிய எம்ஜிஆர் அவர்களை வைத்து அழகாக டெக்கரேஷன் செய்துள்ளார்கள். பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கிறது. என்ன ஒரு அழகான காட்சி பாருங்கள். அந்த சிரிப்பு என்ன விலை கொடுக்கலாம், எத்தனை கொடுத்தாலும் தகாது. அந்த அளவுக்கு அது விலை மதிப்பற்றது அல்லவா? இங்கே பாருங்கள், இந்த கொடி பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. பரபரப்பான உக்கடம் சாலை, வண்டிகளும் வாகனங்களும் பறந்து கொண்டிருக்கின்றன. மேம்பாலம் கட்டப்பட்டு வருகிறது. விரைவில் முடிவும் தருவாயில் உள்ளது. அந்த அழகான காட்சியை மீண்டும் பாருங்கள். அங்கிருந்து நாம் அடுத்த இடத்துக்கு செல்வோம்.
இது ஒரு பேப்பரில் வந்த விளம்பரம், பேப்பர் விளம்பரம். அதே போல சுவரொட்டி, சுவர்களிலும் இது போன்ற பல இடங்களில் சுவரொட்டி வைத்துள்ளார்கள். இது சுந்தராபுரம் பகுதி. அங்கும் ஒரு கோட்டு சூட்டு போட்ட எம்ஜிஆர் அவர்களை வைத்து அழகான மாலை அணிவித்திருக்கிறார்கள். அதில் சிரிப்பு இல்லாவிட்டாலும் அந்த கண்கள் ஆயிரம் கதை பேசுகிறது. உங்களுக்கு கேட்கவில்லையா? எனக்கு கேட்கிறதப்பா. அருமையான ஒரு ஃபோட்டோ, அருமையான ஒரு நிகழ்ச்சி. இது போன்ற நிகழ்ச்சியை நாம் காண்பதற்கு நாம் பேறு செய்திருக்க வேண்டும். அவரது காலத்தில் நாம் வாழ்ந்தோம் என்பதே நமக்கு மாபெரும் பெருமையாகும். இங்கு பாருங்கள், இது போன்ற உடைகளை அனைவருக்கும் போட முடியுமா? கருணை மிகுந்த கண்கள், மீண்டும் அந்த கண்கள். இங்கு பாருங்கள், என்ன ஒரு எளிமையான யதார்த்தமான அருமையான சிரிப்பு. பாருங்கள், அமெரிக்காவில் சிந்தனை சிற்பி, உலகம் சுற்றும் வாலிபன், இப்படி பல படங்கள். எந்த வேடம் போட்டாலும் அவருக்கு அப்படி பொருந்துகிறது. இது ஒரு கரும்பிலே ஒரு நண்பர் செதுக்கியுள்ள எம்ஜிஆருடைய புகைப்படம். நன்கு கவனியுங்கள், கரும்பில் செதுக்கியுள்ளார்கள். நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். ஆயிரம் படங்கள் வந்தாலும் குடியிருந்த கோயிலும் வந்திருக்கிறது பாருங்கள். இதுகாரம் கண்டமைக்கு மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.